அதான் அழகுமுத்துக்கோனு மணிமண்டபமா அதான் தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
வீரன் அழகுமுத்துக்கோன் ஊர் கட்டாலங்குளம், கோவில்பட்டி அருகே உள்ள கட்டாலங்குளம் ஊர். நல்ல கரிசல் மண் பூமி, மண் வளம், நல்ல மண் வளம். இங்கே வந்து நிலத்தடி நீர் வளம், அதாவது quantity as well as quality, தண்ணீரின் அளவு தண்ணீரின் தரம் ரெண்டுமே நமக்கு இங்கே கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கும். காரணமும் இந்த பிளாக் காட்டன் சாயில் தான். இது மானாவாரி பூமியை இவங்க இந்த தென்னை இதெல்லாம் வச்சு ஒரு தோட்டப்பயிராக மாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. அதே பெரிய ஒரு உத்வேகம் அந்த மண்ணுக்கு. இங்கே யாருமே இந்த மாதிரி உருவாக்க மாட்டாங்க, சும்மா மானாவாரி சாகுபடி பண்ணிட்டு போயிடுவாங்க. வடகிழக்கு பருவமழை மட்டும்தான் இங்கே ஒரே ரீசார்ஜிங் ஃபேக்டர். எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் இந்த கரிசல் மண் வந்து பூமிக்குள்ளே உட்செறிவு உட்செறிய விடாது, அதாவது இன்ஃபில்ட்ரேட் பண்ண அனுமதிக்காது. அது ஒரு ட்ராபேக்கு. அதோட நிலத்தடி பாறை அமைப்பு மிக கடினமான பாறை அமைப்பு. இங்கே ஈசான மூலங்கிற காரணத்துக்காக அதில் போர்வெல் போட்டிருக்காங்க முந்நூறு அடி ஆழத்துக்கு. அது பக்கத்தில் தொட்டி கட்டியிருக்காங்க. அந்த முந்நூறு அடி ஆழம் போர்வெல்லில் இருபத்தஞ்சி அடி ஆழத்தில் தான் தண்ணி வந்திருக்கு, அதுக்கெல்லாம் தண்ணி வரலை. ஸோ இருபத்தஞ்சி மேல் ரொம்ப மேலேயும் தண்ணி வரக்கூடாது, ரொம்ப ப ஆழத்துலேயும் வரக்கூடாது. ரெண்டுமே நம்ப தகுந்த ஊற்று கிடையாது. இடப்பட்ட இடத்துல இந்த ஏரியாவை பொறுத்தவரை நாற்பது அடிக்கு கீழே நூறு அடிக்கு கீழே வர்ற தண்ணி வந்து நிரந்தரமாக இருக்கும். எண்பது அடி நூற்றி இருபது அடியிலலாம் வர தண்ணி ரெண்டு மூணு வருஷம் மழை பெய்யாட்டினாலும் தொடர்ந்து சப்ளை பண்ணும். ரொம்ப ஆழத்தில் போய் கிடைக்கக்கூடிய தண்ணிக்கும் ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருக்காது. மேல் தண்ணிங்கிறது வந்து வாட்டர் லெவல் கோடை காலத்தில் கீழே போக போக கடை நமக்கு சப்ளை பண்ணாது. மழை காலத்தில் மட்டும் ஓடும். அது இடம் ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குமோ, ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இடம் இது.
ரெண்டு
ஒரு போர் தான் போட்டிருக்காங்க. அது ஈசான மூலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக போ போடப்பட்ட போர். இவன் பத்து நிமிஷத்தில் இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் தெரிஞ்சிடும். இது நாற்பத்தஞ்சு மீட்ரு வைக்கலாம். இங்கே குறுக்க வந்து ஒரு பைப் லைன் கிடக்கு கீழே. அதனால் அதனுடைய பாதிப்பு எதுவும் நம்ம ரிப்போர்ட்டை தவறாக வழி நடத்திடக்கூடாதுங்கிறதுக்காக இருபத்தி ஏழு மீட்டர்லேயே இப்போ முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம்தான்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. இடத்தினுடைய வடக்கு ஓரத்தில் அந்த முதல் ஸ்கேன் பார்த்த டிஸ்டன்ஸு இருபத்தி ஏழு மீட்டர் க கடந்து இப்போ நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு வேலி ஓரத்தில் வடக்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் வந்து ஒரு இடம் ஏழாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சோம். அது வந்து சுமாரான மிகவும் சுமாரான ஒரு பாறை வெடிப்பு, கருங்கல் பாறைக்கு கீழே வெடிப்பு, மேலேருந்தே கடின பாறை, கரிசல் மண், அதுக்கு கீழே வெள்ளை ரொம்ப கடினமான வெள்ளை சுக்காம்பாறை, அதாவது கங்கர்னு சொல்லுவோம், மிக கடினமான வெள்ளை சுக்காம்பாறை, அதுக்கு கீழே கருங்கல் பாறை வந்துடுது. அந்த கருங்கல் பாறையில் எண்பது மீட்டருக்குள்ளே ஒரு சின்ன சுமாரான பாறை வெடிப்பு. அதெல்லாம் விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கொடுக்காது. இது மேற்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த பாதை நாலு வழிச்சாலையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இது கட்டாலங்குளம் ஊர். இந்த கட்டாலங்குளம்க்கு அடுத்து செட்டிக்குறிச்சி, கழுகுமலை ரோட்டில் உள்ள செட்டிக்குறிச்சி வந்துடும். கர்ச்சிப்பு எங்கே போட்டேன்?
தென்னை இங்கே வருமா சார்? வச்சாச்சு, என்ன பண்ண?
அதாவது வேரை உள்ளே அலோவ் பண்ணாது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் சுற்றி சு தோண்டி மணல் கொஞ்சம் செம்மண் போட்டால் வந்துடும்.
மணல் எல்லாம் போட்டு வச்சுருக்கணும்.
வேர் பிடிச்சி அது உள்ளே போனால் தானே அதை வளரும். கீழே வந்து கடினமான வெள்ளை சுக்காம்பாறை இருக்குது.
ம்.
ஒரு எத்தனை அடி தோண்டி வச்சுருக்கீங்க?
மூணு அடி தோண்டியிருந்தோம். மூணு அடி சைடு மூணு
அது கீழே மூணு அடி கீழே பாறை எப்படி இருந்துச்சு?
பாறை மாதிரி தான் இருந்துச்சு. மூணு அடி தோண்டி ஒரு மாதம் சும்மா கிடந்தது.
மூணு அடி வரைக்கும் மண், இந்த மண் வந்துச்சா?
ஆ, வந்தது.
வந்துச்சா? களி ரொம்ப கடினமாக இருந்துச்சோ?
ஆமாம், மழை பெஞ்சிச்சுன்னா மண் வந்து அப்படியே அலிமண் மாதிரி ஆகும்.
களியாயிரும், நீங்கள் நடமாட முடியாது.
ம்.
இது அதாவது கரிசல் மண் ஒன்று, கருங்கல் பாறையும் ஒன்று, ரெண்டுமே தண்ணி உள்ளே விடாது.
ஆ. ம்.
கரு கருங்கல்லும் உள்ளே விடாது, இந்த கரிசல் மண்ணும் உள்ளே விடாது.
ம்.
உங்கள் ஆர்வத்துக்கு ஏற்ற மண் இது கிடையாது.
கிடையாது. வாங்கியாச்சு, சரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்ட்டு.
ஆமாம், ரெட் சாயில் பெஸ்ட்டு.
ம்.
ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. இந்த மண்ணில் வந்து க சேண்டு சேண்டி கிளே சாயில்னு இருக்கும்.
ம்.
சேண்டி கிளே சாயில் அது கூட ஓகே. இது வந்து பியூர் கிளே சாயிலாக இருக்குது.
அந்த ஊத்துப்பட்டி ச ரோட்லேயே வாங்கியிருக்கலாமே, அங்கே செம்ம.
இல்லை, அந்த சைடு பார்த்தோம். சரி, நம்மளுக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லாத இதுனா அம்மா இருக்காங்க, ஊர் பக்கங்கிறதுனால பார்த்துட்டு.
ஓ சரி சரி. கட்டாலங்குளம் அம்மா ஊரோ?
ஆமாம், செட்டிக்குறிச்சி எல்லாமே நம்ம ஊர் தான்.
ம் சரி சரி சரி. பார்ப்போம் என்ன இடம் இதோட முடியுது.
ஏன்னா நம்மளால் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளால் பார்க்க முடியாத, அப்பப்போ தான் வருவோமேங்கிறதுனால.
ம்
உரம் எதுவும் கொடுத்துட்டே இருந்தால் வருமாண்ணா?
செயற்கை உரம் எதுவும் வைக்காதீங்க.
ஆ
ஏன்னா இது ஆல்ரெடி கெமிக்கல் கண்டென்ட் அதிகம்.
ஆ
அதனால் செயற்கை உரமே வைக்க வேண்டாம். முதல்ல மண்ணை கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. மணல்னால் பியூர் ம சேண்டு போட வேணாம், அது நமக்கு கிடைக்கவும் செய்யாது.
ஆ
ரெட் சாயில் போடுங்க, ரெட் சாயில் போடுங்க.
சரி சரி.
அதுக்கு பிறகு இயற்கையான உரங்கள், மாட்டு சாணம், மறுபடி இந்த இப்போ பயிர்களை வந்து எரிக்காமல் அதையே பக்கத்தில் புதைச்சி அந்த மாதிரி பண்ணுங்கள்.
அது மாதிரி போட்டுருக்கோம். இல்லை, அப்படி தான் போட்டுட்ருக்கோம்.
ம் வேர் பிடிச்சி உள்ளே போயிட்டுன்னா அதுக்கு பிறகு அது ஸ்ட்ராங்காக வந்துடும்.
ம். எங்கள் அப்பா ஆஃபீஸில் ஏரியாவுங்க.
தண்ணி முக்கியமில்ல. தண்ணி இந்த தண்ணிக்கு அதை தாங்கிக்கணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இதை டிடிஎஸ் நீங்கள் செக் பண்ணலன்னா இந்த தண்ணியை இவ்வளோத்துக்கு மேலே வந்த தண்ணி, இருபத்தஞ்சி அடியில் வந்த தண்ணி, அதுவே அவ்வளோ கடி கடினமாக இருந்தால்
இல்லை, செக் பண்ணலைண்ணா. கடல் பக்கத்துலலாம் தென்னை வருதுல்லண்ணா, அதுவும்.
அது வந்து மேலே சார் நல்ல தண்ணி இருக்கும், ஆற்று தண்ணி மாதிரியே இருக்கும்.
ஆ
நான் எத்தனை ஏரியாவுக்கு போயிட்டு வந்திருக்கேன். திருச்செந்தூர்லேயே கடற்கரை ஓரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும், இருபத்தஞ்சி முப்பது அடி ஆழம் வரைக்கும் நல்ல ஆத்தண்ணி மாதிரி இருக்கும்.
அதான்.
அது கீழே தான் கடல் தண்ணி வரும். அதெல்லாம் அதனால தான் தென்னை மரம் அப்படி வள வளருது. ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாக கடற்கரை ஃபுல்லாக நல்ல தண்ணி உண்டு.
ம்.
அங்கே போர்வெல் போட பரிந்துரை செய்ய மாட்டேன். இருபது அடி முப்பது அடி தான் மேக்ஸிமம் கிணறு. அது வருடம் முழுக்க தண்ணி சப்ளை பண்ணிகிட்ருக்கும். இந்த மண்ணில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாம் அதிகம், அளவுக்கு அதிகமாக இருக்கும். வச்சு எத்தனை வருஷம் ஆகுது தென்னை வச்சு?
ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷம்.
அது சரியான இதில் தான் வளருது. தண்ணி தான்.
அதுக்கு உரம் ஹெவியாக போடுறோம், அதனால தான் வருது, வேறு ஒன்றும் இல்லை.
செயற்கை உரம் வைக்கிங்களா?
உரம் அப்பா.
இயற்கை உரம் தான்.
ஏங்க சே இயற்கை உரம் வைங்க.
பசுமை பூமின்னு சொல்லிட்டு இயற்கை உரம் இருக்குது. இயற்கை உரம் தான், வேப்ப புண்ணாக்கு அந்த மாதிரி டைப்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஏன்னா கெமிக்கல் இதே ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி கெமிக்கல் கண்டென்ட் அதிகம்.
கெமிக்கல் எதுக்கு ஆட் பண்ணுவோன்னா, அந்த நீங்கள் சொன்னீங்களே மஞ்சள் ஆகுதுங்கிறீங்களே, அதுக்கு வந்து அந்த கெமிக்கல் இது போட்டால் தான் அதுக்குரிய கரெ கரெக்டான சத்து கிடைக்கல இந்த பூமி.
ஆ ஆ ஆ சரி சரி.
இப்போ மஞ்சள் ஏற்கனவே அந்த.
அந்த வேளாண்மை துறையில் சரியான ஆள்கிட்ட கேளுங்க, க கரெக்டாக கைட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க இங்கே தென்னந்தோப்பா அப்படிங்காங்க.
யோசிப்பாங்க. ஏன்னா நாங்கள் வந்த உடனே பார்த்தோம், ஏன்னா இங்கே போய் தென்னம்
ஆமாம், அவங்க ஒரே இது சொல்லிட்டாங்க, மக்காச்சோளம் போடுங்க, இல்லாட்டி பயிர் எதுவும் போடுங்க.
ஆ மக்காச்சோளம் சூப்பராக விதைச்சி விட்டா போய் ஒன் டைம் ஹார்வெஸ்ட். அறுவடைக்கு தான் வருவாங்க. விதைச்சி விட்டுட்டு அறுவ அறுவடைக்கு தான் வருவாங்க.
ம்,
அதை யாரும் பெருசாக களவாங்க மாட்டாங்க. ஒரு இடத்துக்கு கீழே என்ன இருக்கோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம ஆசையை வந்து பூமிக்கு கீழே காட்டவே கூடாது.
காட்டக்கூடாது.
கருங்கல் இருக்கா கருங்கல் எடுத்துக்கணும், தங்கம் இருக்கா தங்கம் எடுத்துக்கணும், தண்ணீர் வளம் இருக்கா தண்ணி எடுத்துக்கணும்.
என்னது இறந்துட்டு இருக்கா? இறங்கிருக்கு போகுது.
இது மூணாவது ஸ்கேனு. தென் மேற்கு மூலையிலேருந்து ஒரு கிராஸில் இந்த இடத்த முழுக்க கவர் பண்ணுறதுக்காக தென்மேற்கு மூலையிலேருந்து ஆரம்பித்து டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே இருக்குது. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் நாற்பது மீட்டர் ஒரு இடம் அடையாளம் வச்சோம். அதில் அது அந்த வேலி ஓரத்தில் அதுவும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, லேசாக ஈரம்தான்.
வாங்க, கம்பு பிரச்சனை. நாங்கள் நேற்றே போய் நாங்கள் வரவேற்கிறோம்.
இது நாலாவது ஸ்கேன் நடக்கு, நாற்பது மீட்டர் லென்த்துக்கு. இது ஃபைனல் ஸ்கேன். இது இடத்தினுடைய தெற்கு ஓரம் வேலி ஓரமாக நாலாவது ஸ்கேனு, நாற்பது மீட்டர் லென்த்து, நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் இருபத்தி ஏழே முக்கால் அங்கே டிஸ்டன்ஸில் தென் மேற்கு மூலையிலேருந்து இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சி மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்ததில் அதான் பெஸ்ட் இடம். நாற்பது டு நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரம் சகதி ஒரு இன்ச்சு ஈல்டு அதில் வரும். அதை விட இது பெஸ்ட்டாக இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். பார்த்த மூணு ஸ்கேனில் மூணாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. அழகுமுத்துக்கோன் கட்டாலங்குளம் ஊர் அதான். நாலு கிலோமீட்டரில் நாலு வழிச்சாலை சரவணா பவன் ஹோட்டலில் போய் சேர்ந்துடும்.
பேசத்தான்.